வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் அந்த பாண்டியன் ஃபைனான்சியர் வந்து உண்மையை உடைக்கிறாங்க. இந்த சுதாகரம் மித்ராவும் வந்து தான் எங்கிட்ட வந்து பொய் சொல்ல சொன்னது. உண்மையாட்டே மனம் கொண்டு வந்து ரூபாயை தரலை, ஆனால் அவன் தந்துட்டான் அப்படின்னு வந்து பொய் சொல்ல சொன்னது இவங்க தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சுதாகர், நீ யாருன்னியே எனக்கு தெரியாது, நீ வேணும்னு எனக்கு மேலே பழியை கொண்டு போட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லாங்க. இல்லை, நீங்கள் சொன்னதை தான் சொல்கிறேன், ஏன் பொய் சொல்கிறீங்க? பாரதியோட வாழ்க்கையில் நீங்கள் விளையாடுனது போதும், இதுக்கு மேலே அவளை எதுவுமே பண்ணாதுங்க. அவள் செய்த உதவியால் தான் இன்னைக்கு என் பிள்ளை உயிரோடையே இருக்கா. அப்படி இருந்தால் நான் இன்னும் ஏமாத்திட்டு இருந்தேன்னா அவளுக்கு செய்யக்கூடிய துரோகம். உண்மையை தான் நான் சொல்லுறேன், எனக்கு பொய் சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு வந்து பாண்டியன் ஃபைனான்சர் நம்ம ஆதிக்கிட்ட வந்து உண்மையை உடைக்கிறாங்க. ரூபா வந்து 2 லட்ச ரூபா மனோ கொண்டு வந்து என் கையில் தரலை, ஆனால் அப்படி சொல்ல சொன்னது இந்த நிற்கிறாங்களே மித்ராவும் சுதாகரன் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. அதோட உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அப்போனா எங்கள் அம்மா தாலியை வந்து திருடி இருக்கிறது வந்து மித்ரா தான். பாரதி மேலே பழியை போட்டு உருட்டி தள்ளி பாரதியை என் கையால் வீட்டை விட்டு வெளியே விரட்டிடலான்னு அவ செய்திருக்கா அப்படின்னு வந்து உண்மை நம்ம ஆதிக்கு வந்து தெரிய வருது. கழுத்தை பிடிச்சி மித்ராவை நெரிக்கிறாங்க. எங்கடி எங்க அம்மாவோட தாலி, ஒழுங்கா தந்துரு, நீ தான் எடுத்திருக்கான்னு இப்போ எனக்கு உண்மை புரியுது. என்ன ஆதி, என்னையே நீ கழுத்தை நெரிக்கிற அளவு வந்துட்டியா? எங்க அம்மா தாலி எனக்கு அவ்வளோ முக்கியம், புரிஞ்சிக்க, இப்போ எனக்கு எங்க அம்மா தாலி வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மித்ராவின் சொட்டையை முறிக்கிறாங்க ஆதிங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டுங்க. ஃபைனான்சியர் பாண்டியனின் மகளை வந்து காப்பாற்றி நம்ம பாரதி வந்து அவங்க நம்பிக்கையை வந்து சம்பாதிச்சிட்டாங்க. அதோட கையெடுத்து கும்பிட்டு, பாரதி நான் உனக்கு செய்த துரோகத்துக்கு தான் எனக்கு கடவுள் இப்போ தண்டனை தந்திருக்காரு, நீ என்ன காப்பாத்திட்ட, என் பிள்ளை மட்டும் பொழைக்கலைன்னா நான் உயிரையே விட்டிருப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கெஞ்சி அழுறாங்க. உடனே வந்து இல்லைன்னே நான் வந்து உங்கள் பொண்ணுன்னு தெரியாம தான் இந்த உதவி செய்தேன், ஆனால் உங்கள் பொண்ணுக்கு எந்த குறையும் வராது, அவள் கண்டிப்பாக நல்லா இருப்பானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிய வேண்டியது ஒரே ஒரு உண்மைதான், மனோ வந்து உங்கள் கையில் பணம் தரல, அதுக்கு பிறகு எதுக்காகனே நீங்கள் வந்து பொய் சொன்னீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் எல்லாம் வந்து அந்த மித்ராவும் சுதாகரன் தான் இப்படி சொல்ல சொன்னாங்கம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அண்ணே நீங்கள் அவங்க சொன்னாங்கன்னே எனக்கு இப்படி வந்து செய்வீங்களானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல இல்லை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில பாரதி வந்து சொல்கிறாங்க, எங்கள் அவங்க ஆதி அவரோட அம்மா தாலியை நான் திருடி உங்கள்கிட்ட வந்து அடகு வச்சு அந்த ரூபாயை 2 லட்சம் ரூபாயை தந்ததாட்டு இந்த நிலைமையில எல்லாரும் என்ன நம்ப தொடங்கிட்டாங்க. ஆனா உண்மையாட்டு நான் திருடக்கூடியவ இல்லை, அதை ப்ரூஃப் பண்ணணும், அதுக்காக தான் நான் வந்து இந்த உண்மையை உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நான் நீ கவலைப்படாத பாரதி, நான் வந்து கண்டிப்பா இந்த உண்மையை நான் ஆதிக்கிட்ட வந்து சொல்லுறேன், என்ன சுதாகர மித்ராவன் தான் பொய் சொல்ல சொன்னது அப்படின்னு வந்து நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம பாரதியும் மனவும் வந்து வீட்டுக்கு வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அதோட நம்ம மித்ரா வந்து எப்படியும் என்ன கொஞ்ச நேரத்துல ஆதிக்கு வந்து கெடு விடிச்சிருக்கான். பாரதிக்கு அவங்க அம்மாவோட தாலி செயினை வந்து மீட்டு கொடுக்காட்ட அவர் அதிரடி ஆக்ஷன்ல இறங்குவாரு. பாரதிய ஆதி கழுத்தை குத்தி அவர் கையால வெடியை தள்ளக்கூடிய சுச்சுவேஷன் வர நம்ம வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு வந்து சைலண்ட் கில்லரா நம்ம மித்ராவும் சுதாகரம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எதிர்பாராத விதமாட்டு அங்க ஃபைனான்சியர் பாண்டியன் வந்து வாராரு. வந்த உடனே நீ இது யாரு, எதுக்காக இப்ப வந்திருக்கீங்க, என்னங்க தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. உடனே மனோ சொல்றாங்க, காலையில வர நீங்க வந்து பணத்துக்காக ஃபோன் போட்டு பேசுனீங்களா, அது இவர் தான். அப்படியா விஷயம், எதுக்காக இப்ப வந்திருக்கிய அப்படின்னு வந்து சுதாகர் வந்து கேக்குறாங்க. என்னங்க தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க, உண்மையாட்டே தம்பி ஆதி தம்பி நான் இப்ப சொல்றேன் விஷயத்த கேளுங்க. இந்த மனோ வந்து எனக்கு 2 லட்ச ரூபா கொண்டு தரல, ஆனா நான் தந்தாங்கன்னு பொய் சொன்னேன். ஏன் பொய் சொன்னேன்னா, இன்னா நிக்காங்களே பெரிய மனுஷன் இந்த சுதாகரம் இந்த மித்ராவும் சேர்ந்துதான் நீ வந்து பணத்தை வாங்கி தந்தாங்க அப்படின்னு வந்து பொய் சொல்ல சொன்னாங்க, என்னை கட்டாயப்படுத்தி பொய் சொல்ல வச்சது இவங்க தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. உண்மையாட்டே மனோ தம்பி வந்து காசை தரல அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. இந்த அதிர்ச்சி மித்ராவுக்கு செருப்படி கணக்கா ஆகுது. அதோட நம்ம ஆதி கேட்குறாங்க, என்னங்க சொல்றீங்க? ஆமா நான் தான் வந்து பாரதிக்கு 2 லட்ச ரூபா கடன் கொடுத்தேன், ஆனா அவ கடன் திருப்பி என்னமே தரல, என் கைக்கு ரூபா வரல. ஆனா இந்த சுதாகரம் மித்ராவை தான் நான் தான் பணம் கொடுத்தேன்னு தெரிஞ்சு என்னை வந்து பார்த்து இப்படி சொல்ல சொன்னாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில இருக்கிறாங்க. நீங்க அவங்க சொன்னாங்கன்னு பொய் சொல்லியிருக்கீங்க, அப்போ எங்க அம்மாவோட தாலிய இந்த பாரதி எடுக்கல, இது வந்து நல்லாவே ப்ரூஃப் ஆயிட்டு. அதுவும் இல்லாம அப்போ இந்த மித்ரா வந்து எங்க அம்மாவோட தாலியை திருடி இருக்கா, திருடி ஒளிச்சு வச்சுக்கிட்டு அந்த பழிய பாரதி மேல உருட்டி தள்ளி இருக்கா அப்படின்னு வந்து வெட்ட வெளிச்சமா வந்து நம்ம ஆதிக்கு தெரிய வருது. இந்த மித்ராவின் பழிவாங்கும் குணம் வர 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 ஓவரா போயிட்டு இருக்கு. ஆதித்யாவை வர அன்னைக்கு இருட்டு ரூமுக்குள்ள அடைச்சி வச்சு அவனுக்கு உயிரை எடுக்க பார்த்தா, இப்போ பாரதிக்கு மேல திருட்டு பழிய கட்டி போட பார்த்தா, இப்படி என்னத்தெல்லாம் பண்ணி இந்த குழப்பத்தை இவ விரட்டதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இப்படியே விட்டா சரிப்படாது, இந்த மித்ராவின் சொட்டைய முறிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஆதி வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட திடீர்னு நம்ம மித்ராவுக்கு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. என்னாச்சு ஆதி, விடு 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 அப்படின்னு வந்து சொல்லணும். எங்க அம்மா தாலியை எங்கடி நீ வச்சிருக்க, இப்ப தாலி வந்தே ஆகணும், நீ தான் எடுத்திருக்க, நல்லாவே தெரியுது, நீ பாரதியை என் கையால அடிச்சு விரட்டணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறதுக்கு தான் எங்க அம்மாவுக்கு தாலி எனக்கு அவ்வளோ சென்டிமெண்ட்னு உனக்கு தெரியும், அதை நீ மறைச்சு வச்சுட்டு இந்த பாரதிய மேல இப்படி வந்து திருட்டு பழியை கட்டணும்னா அந்த ஃபைனான்சியருக்கு 2 லட்ச ரூபா கொடுக்கணும், இதை வச்சுதான் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு வந்து நான் யூகிச்சு, நான் எல்லாமே பாரதிக்கு செயல்தான், அவ ஒரு திருடி அப்படின்னு வந்து என்ன நம்ப வைக்கிறதுக்காக தானே நீ இவ்வளோ பிளானையும் பண்ணியிருக்க, பொய் சொல்லாத மித்ரா, எனக்கு பொய் சொல்லுது எனக்கு பிடிக்காது அப்படின்னு வந்து ஆதி அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்து வந்து சுதாகர் சாக்காராங்க. என்னாச்சு, இந்த ஃபைனான்சியர் சொல்லதை கேட்டு என் தங்கச்சியை நீங்க சந்தேகப்படுறீங்களா? சந்தேகப்படுறது இல்லை, ஒன்று உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த சதி, இப்ப எல்லாமே வெட்ட வெளிச்சம் ஆயிட்டுல, என்ன ஏன் நாடகம் போட்டுட்டு இருக்கீங்க, எங்க அம்மா தாலி எனக்கு முக்கியம், எடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. உடனே வந்து விடு ஆதி, நான் வந்து தாலியை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு வந்து நம்ம மித்ரா வந்து விட சொல்றாங்க. உடனே வந்து நம்ம ஆதி வந்து கழுத்தை பிடிச்சு நெரிச்சிட்டு இருந்தவங்க கையை இறக்குறாங்க. உடனே வந்து மித்ரா ஓடி போய் துடிச்சு போய் வந்து ஆதியோட சென்டிமெண்ட் அவங்க அம்மா தாலியை எடுத்து கொடுக்குறாங்க. இப்போ உண்மை வந்தா சிலவங்களை இப்படி செய்தாதான் உண்மை வரும், அந்த ரகம்தான் மித்ரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. பாரதி, உன் மேல சந்தேகப்பட்டதுக்கு வந்து என்னை மன்னிச்சிரு, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு உன்னை பழி வாங்க தான் இப்படியெல்லாம் செய்கிறாங்க. ஒன்று சொல்கிறேன் மித்ரா, நீனும் உன் அண்ணனும் சேர்ந்து எந்த வகையிலேயாவது பாரதியை வந்து இடைஞ்சல் பண்ணணும், இப்படியெல்லாம் உள்ள திட்டத்தெல்லாம் விட்டுருங்க, அவங்கள பற்றியும் தெரியும், உன்னையும் உன் அண்ணனை பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து அந்த சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம திலகா இந்த மித்ராவுக்கும் சுதாகருக்கும் வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் இந்த பாரதி நல்லவ தான், அவ புருஷனை அவ வந்து எப்ப கல்யாணம் நினைச்சிடக்கூடாதுன்னு இந்த மித்ரா எவ்வளோ சூழ்ச்சியை வந்து போட்டுட்டு இருக்கா, அதே மாதிரி அவருக்கு சிங்கிச்சாங்க அடிக்கிறதுக்கே இந்த சுதாகரோட வேலையா போச்சு. அண்ணனை தங்கச்சியும் பயங்கரமான ஆட்கள் தான், இதுல என் பொண்ணு பாடுதான் படாத பாடுபடுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க.